சீமான் சொல்றாரு, நீங்க தமிழ் தெலுங்கு மக்களுக்கு எப்படி நாங்க இங்க கற்றுக் கொடுக்க முடியும் தெலுங்குன்னு? பெத்துக்கார் கேட்டாரு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒரு சித்தூர் மாவட்டத்தில் 63 தமிழ் ஸ்கூல்ஸ் இருக்கு. அது இருக்கணுமா மூடணுமா அவர் சொல்ல சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நான் அவர் பதில் சொல்றேன். அது மூடுங்கன்னு சொன்னா ஓகே, தென் அப்போ அவர் நியாயமா பேசுறாரு. அதெல்லாம் இருக்கணும், இங்க மட்டும் வேற மொழி இருக்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இதே கேட்டாங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் மாநில உங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே தமிழ், அவங்க தாய்மொழி அங்க படிக்கணுமா வேண்டாம்? அப்போ அவங்க 3 லாங்குவேஜ் வரும், ஆட்டோமேட்டிக்காக 3 லாங்குவேஜ் வரும். லோக்கல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் உங்க தாய்மொழி, அது ஏன் நீங்க தமிழ்நாடுல தடுக்கிறீங்க? இதுதானே அவங்க கேட்குறாங்க. சேம் திங் அவர் கேட்குறாங்க. மற்ற மாநிலம் என்ன நியாயம் நடக்குதோ அதே மாதிரி தான் இவங்க கேட்குறாங்க. தமிழுக்கு எதிர் கிடையாது. அப்போ என்ன உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு? இதுதான் அவங்க சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க.